ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹேர் க்ரோத் டானிக் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் Onion hair growth டானிக்குங்க. இதை நம்ம வீட்டிலே எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ரொம்பவே சிம்பிள் டெக்னிக் தாங்க. வெறும் 3 பொருள் மட்டும்தாங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10-15 எடுத்து உரித்து வச்சுக்கிட்டேங்க. சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் இதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கணுங்க. கூடவே ஆலி விதை ஒரு 5 ஸ்பூன் தேவை. விளக்கெண்ணெய் ஒரு 100 ml எடுத்துக்கிறோங்க. எதுக்குன்னா நமக்கு முடி வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் பயன்படுதுங்க. அதுவும் நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் பயன்படுது. பாருங்கள், இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அது கூட விளக்கெண்ணெயை சேர்த்து நல்லா ஹீட் பண்ணணுங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. பாருங்கள், அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தில் ஆலி விதைக்காக ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், நல்லா இந்த வெங்காயமும் விளக்கெண்ணையும் நல்லா பேஸ்ட்டாக இது பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இந்த வெங்காயத்தில் கலந்த விளக்கெண்ணெய் அது மேலே வரும். அது வரைக்கும் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். எடுத்து இறக்கி வச்சுட்டு நம்ம ஆலி விதையை ஒரு 3 நிமிஷம் காய்ச்சினாலே போதும். ரொம்ப காய்ச்சினா அது ஒரே ஜெல் மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ண முடியாது. ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஆலி விதை சேர்க்கணுங்க. தண்ணி நல்லா சூடான உடனே ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் தாங்க மிஞ்சி போனால் அது ஹீட் ஆகணும். அப்பயே நம்ம ஹீட்லேயே வடிகட்டிக்கலாங்க. நல்லா கொதித்து லைட்டாக நமக்கு அது ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் வரும். அதுக்குள்ளே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் விளக்கெண்ணெய் மிக்ஸை அது கூட கலக்கணும். அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிள் பாருங்கள். பாருங்கள், வெங்காயத்தில் சல்ஃபர் எனப்படும் கந்தகச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால் நம்ம முடியில் இருக்க டேண்ட்ரஃப்லாம் நீக்கிடுது. நீக்கிறதால நமக்கு மேலும் முடி கொட்டாமல் பாதுகாக்குங்க. பேன் தொல்லெல்லாம் கூட போயிடுங்க. ஒரு டைம் எனக்கு வந்து நல்லா உச்சியில் அந்த மெட்டல் கிளிப்பு நான் நிறைய போடுவேன். அந்த இடத்துல நல்லா 1 ரூபா காயின் அளவுக்கு முடி நல்லா கொட்டிடுச்சு ஒரு 20 இயர்ஸ் பேக்கு. அதனால கொஞ்சம் டைட்டாக போடாதீங்க இனிமேல். நம்ம இது மட்டும் தேய்க்கிறதால மட்டும் இல்லை, சில பொருட்களை நம்ம கிளிப்பெல்லாம் போட்டால் அப்படியே படுத்துறது, அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பின்னல் போட்டுட்டு படுங்க. வெளியில் போனால் லைட்டாக நம்மளோட வேர் கால்களில் படாமல் லூஸாக போட்டுக்கோங்க மெட்டல் கிளிப்லாம் போட்டால். ஏன்னா நம்ம சில விஷயங்களை இதனால் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறோம். இருந்தாலும் நமக்கு மேலும் விழாமல் இருக்க, முடி விழுந்துருச்சு இது பரம்பரை மாற்ற முடியாது அப்படின்னு கிடையாது. அதெல்லாம் சோம்பேறித்தனம் தான். இதில் ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணால் நமக்கு கண்டிப்பாக முடி வளர்ந்துருக்குங்க. எனக்கு அந்த முடி கொட்டி ஒரே ஷைனிங்காக வேறு இருந்தது. நான் பயந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்து இந்த வெங்காயத்தெல்லாம் தேய்ச்சேங்க. இப்போ தான் இந்த சீரம்லாம் நான் பண்ணுறேன். ஆனால் இது ஈஸியாக இருக்குது எனக்கு. வாரம் ஒரு 2 நாள் இதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக குளிச்சுக்கலாம். முதல்ல நிறைய முடியிலெல்லாம் சிக்கிக்கும். இப்போ எனக்கு இந்த ஃபார்முலா ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த ஆளி விதை கொதிச்சிருச்சு. ஆளி விதையை நம்ம ஃபில்டர் பண்ணுறதுக்கு குயிக்காகவே எடுத்துடணும். ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே அந்த வெங்காயம் விளக்கெண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இது ஆறின உடனே தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதை நம்ம ஒரு வாரம் 2 வாரம் ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கலாம். நம்ம வெளியில் வச்சிங்கன்னா ஒரு 1 or 2 டேஸ்லேயே வீணாயிடும். இந்த வெங்காயம் வாசனை அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்ம இந்த விளக்கெண்ணெயோடு சேர்த்து இந்த மிக்ஸில் சீரம் மாதிரி ரெடி பண்ணுறப்ப நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நம்ம வேர்க்கால்களில் மட்டும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷத்துலேயே குளிச்சிடணுங்க. ஏன்னா இது விளக்கெண்ணெய் இருக்கிறதால குளிர்ச்சி எனக்கு கோல்டு வரும்ன்ட்டு யூஸ் பண்ணாத விட்டுருவாங்க. ஆனால் அது அப்படிலாம் ஆகாது. ஏன்னா நம்ம ஹீட் பண்ணிட்டோம். அப்படியே உங்களுக்கு டவுட் இருந்தால் ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு 5 நிமிஷம் எடுத்து வச்சுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு வேர்க்கால்களில் அப்ளை பண்ணுங்கள். ரொம்பவே நமக்கு அந்த விளக்கெண்ணெய் இருக்கிறதால நம்ம முடி வறண்டு போகாமல் நல்லா சில்கியாக ஷைனிங்காக இருக்கும். அதோடு இல்லாமல் நம்ம உடல் சூட்டையும் குறைக்குங்க இந்த விளக்கெண்ணெய். ஆளி விதையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குங்க. அதனால் இது உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்தை தர்றது மட்டும் இல்லாமல் முடி நல்லா வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. கண்டிப்பாக இதே போல் இந்த 3 பொருள், சின்ன வெங்காயம், விளக்கெண்ணெய், பாருங்கள் நம்ம ஆளி விதை சேர்த்து செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.